அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல், ஆடி கிருத்திகை சிறப்பு பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். ஆடி கிருத்திகை திருநாளில் அனைவரும் எடுப்போம் பால் குடம். ஆறு முகனுக்கு அபிஷேகித்தால் அகன்று விடும் மனசங்கடம். ஆடி கிருத்திகை திருநாளில் அனைவரும் எடுப்போம் பால் குடம். ஆறு முகனுக்கு அபிஷேகித்தால் அகன்று விடும் மனசங்கடம். நாடிய பேருக்கு சீரினை குவித்து சிறக்க வைப்பார் சிவபாலன். நலமும் பலமும் வளமும் வழங்குவார் வள்ளி தெய்வானை மணாளன். நாடிய பேருக்கு சீரினை குவித்து சிறக்க வைப்பார் சிவபாலன். நலமும் பலமும் வளமும் வழங்குவார் வள்ளி தெய்வானை மணாளன். வள்ளி தெய்வானை மணாளன். ஆடி கிருத்திகை திருநாளில் அனைவரும் எடுப்போம் பால் குடம். ஆறு முகனுக்கு அபிஷேகித்தால் அகன்று விடும் மனசஞ்சடம். கோடி கோடி பக்தர்களால் நிரம்பி வழியும் தலமே, கோரிக்கை நிறைவேறி வாழ்வில் கூடும் குதூகலமே. பாடிடுவோம் திருப்புகழை தழைத்திடும் நம் குலமே, அந்த பன்னிருகை குமரையனா பெருகிடும் மங்களமே. கோடி கோடி பக்தர்களால் நிரம்பி வழியும் தலமே, கோரிக்கை நிறைவேறி வாழ்வில் கூடும் குதூகலமே. பாடிடுவோம் திருப்புகழை தழைத்திடும் நம் குலமே, அந்த பன்னிருகை குமரையனால் பெருகிடும் மங்களமே. ஆடி கிருத்திகை திருநாளில் அனைவரும் எடுப்போம் பால் குடம். ஆறு முகனுக்கு அபிஷேகித்தால் அகன்று விடும் மனசங்கடம். ஓடிவிடும் உமையவளின் திருமகனால் கேடு, நம்மை ஒழுங்குபடுத்தும் மருதமலை குமரனின் மறையேடு. ஓடிவிடும் உமையவளின் திருமகனால் கேடு, நம்மை ஒழுங்குபடுத்தும் மருதைய மலை குமரனின் மறையேடு. மூடிய திரை திறந்ததும் முருகனை காண்போம் நிறைவோடு. மூடிய திரை திறந்ததும் முருகனை காண்போம் நிறைவோடு. அந்த முதல்வனது மகிமையினால் வாழ்ந்திடுவோம் நீடு. அந்த முதல்வனது மகிமையினால் வாழ்ந்திடுவோம் நீடு. ஆடி கிருத்திகை திருநாளில் அனைவரும் எடுப்போம் பால் குடம். ஆறு முகனுக்கு அபிஷேகித்தால் ஆ அகன்றுவிடும் மன சங்கடம். நாடிய பேருக்கு சீரினை குவித்து சிறக்க வைப்பார் சிவபாலன். நலமும் பலமும் வளமும் வழங்குவார் வள்ளி தெய்வானை மணாளன், வள்ளி தெய்வானை மணாளன். ஆடி கிருத்திகை திருநாளில் அனைவரும் எடுப்போம் பால் குடம். ஆறு முகனுக்கு அபிஷேகித்தால் அகன்று விடும் மன சங்கடம். ஆடி கிருத்திகை திருநாளில் அனைவரும் எடுப்போம் பால் குடம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.